அப்படியே கையோட தூக்கிட்டு போய் வாகனத்துல வச்சு முதியோர் இல்ல மெல்டஸ் ஹோம்ல கொண்டு போய் சேர்த்து சல்லி கட்டிட்டு நீங்க பாருங்கம்மான்னுமா. நீங்க பெம்பஸை பார்த்துக்க, நான் பெம்பஸ் வாங்கி தரேன், நீங்க போய் எதுவும் செய்யுங்க, எங்களுக்கு தெரியாது, நாங்க வந்து ஒரு மாசத்துக்கு ஒருக்க பார்க்கணும், ஒரு மாசத்துக்கு ஒருக்க பார்ப்போம் அப்படின்னு போயிருவோம். ஆனால் படிக்காத மக்கள் என்ன பண்ணுவாங்க, சேர்க்க முதியோர் இல்லம்மா, கதவை போட்டு வெளியே போ தள்ளு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அல்லாஹ் சொல்றான், வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்ட வேண்டாம், அப்படியெல்லாம் அவர்களை விரட்டக்கூடாது நீங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லீமுக்கு சொல்றான். நீ அப்படி பார்க்க கூடாது, உனக்கு தொல்லை தர்ற மாதிரி பேசுவார்கள், நீ விரட்டக்கூடாது. உம்மா வாப்பா என்னோட இறக்கமா உன்னோட இறக்கமான்னு நானா தம்பி தாத்தா தங்கச்சி சண்டை பிடிச்சி இல்ல அவங்களோட தான் இறக்கம் அதுக்கு கோபப்படுற பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஒரு தாயையும் தகப்பனையும் அந்த மாதிரி கோபப்பட, அதாவது இவங்க என்னோட இல்லை, சின்னத்திலேருந்து என்ன வேற மாதிரி தான் பார்த்தாங்க. சைத்தான் கொடுக்குற சித்தாந்தத்தை இவங்க எடுத்துட்டு அடே தாயின் தகப்பன் அப்படி இல்லை, அவங்க ஏன் அப்படி நடக்கிறாங்கன்னு புரியாத பிள்ளைகள் இப்படி செய்வாங்க. அதனால் அல்லாஹ் சொல்றான், வலா தன்ஹர்ஹுமா வ குல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களோட சங்கையாக பேசுங்க. என்னம்மா சாப்பிட்டீங்களா, என்ன வேணும், அல்லாஹ் கௌலன் கரீமான்றான். சும்மா பேசுங்கன்னு சொல்லல, கண்ணியமா. ஒரு மனுஷனை கண்டு கண்ணியமா பேசுறீங்களா? கரீம், ரொம்ப கண்ணியமா நடக்கிறீங்களா ஜனாதிபதியோட பிரதமரோட? ஓ உம்மா, நீ கண்ணியமா நடக்கணும்ன்றான் அல்லாஹ்.